ஐயா.
ஓ.
ஏய் ஏய்.
டேய், என்னடா பண்ணிக்கிறீங்க?
என்னடா?
இந்த சட்டி ஓடிக்கோ பாடு ஓடிக்கணும் ஏண்டா?
ஏய், அது ஒண்ணு இல்ல மணி.
பெரிய அத்தை வந்துக்குது.
டேய், எங்க வீட்ல எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை.
வாயா.
ஆ.
ஆ.
வந்திருக்கக்கூடிய ஆசாமி இனியா
ஆ. ஆ. போறியா போறியா, ஒன்னே சொல்லு மகாராஜா. மகாராஜா, ஒன்னே சொல்லுங்க மகாராஜா.
டேய்
ராஜா.
டேய், இந்த சபையில வந்திருக்கக்கூடிய ஆசாமி யாரவன்?
ஓ. ஆமா. ஆ. ஆமா. யாரு?
அஸ்தினாபுரம் 56 நாட்டிற்கு ஏகபரதி அஸ்தினாபுரம்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ ஆ.
எனது தாய் காந்தாரி, தந்தாய் திருநாட்டியம் திருநாட்டிற்கு பிறந்த செல்வங்கள் 100 பேரிலே நம்ம துரியோதன அண்ணனுக்கு சும்மா சரி உற்ற தம்பி.
ஆ. காந்தாரி. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. 100 பேர். ஆமா.
எப்படியா சரி உற்ற தம்பி?
எப்படி? ஆ. ஏய், யாரா ஒரு கெடாரி ஒண்ணு பிச்சாங்க சீக்கிரம்.
ஆள் சரிங்க ரபியா. என்னடா?
தேங்காய் பயிர் ஓட்ட பாக்குது. ஆ, தேங்காய் கெடாரி இருந்தா பிச்சா சீக்கிரம்.
என்னது என்னது என்னது?
ஓ.
என்ன வந்துக்குது?
கெடாரி.
டேய், இன்றைய தினத்திலே பாபாத்தை அடக்கி பேச.
ஓ. ஆ. சரி.
ஏன்னா இன்னைக்கு ஆட்சி ஆட்சி மிருதங்காரன் நம்மளுது ஆட்சி.
ஓ. நம்மள்தா. நெம்பிள்தா.
டேய் டேய்,
நெம்பிள்தா. நெம்பிள்தா.
அடடடடட.
நம்புல்தான்.
டேய், அப்படி இருந்தாலும் யானை எப்படி ஒரு குகைக்குள்ள சிங்கமானது வெளியே புறப்பட்டான்.
ஓ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
எப்படி கட்டளையா?
அது எப்படி தெரியுமா வரும்? அப்படியே மியாவ் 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 மியாவ். அது அப்படித்தான் கத்திக்கின்னு வரும் வெளியே.
எப்படி?
அப்படியே சீறிக்கின்னு வரும் அப்படியே.
சரியா?
ஆ.
உங்க அம்மால சிங்கம் மியாமியான வருதுன்னா பூனை நான் வரும்.
ஆ ஆ. பூனை அப்படியே
ஏய்,
அப்படி சீறிக்கின்னு வரும். ஆ.
உங்க அம்மால பட்டை உரிச்சு போடுவான்.
யா.
எப்படின்னா இன்னிலிருந்து இந்த டேய் டேய், அப்படி இருந்தாலும் ஒரு குகைக்குள்ள இருக்க சிங்கம் எப்படி சீறி வருகிறதோ அதுபோல
ஆ. ஆ ஆ. ஓ. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அப்ப அதுபோல சும்மா சீறி வந்தாலும் இந்த தினத்திலே என்னுடைய பையன் துர்ச்சாதப்பனே துச்சாதன புலி.
ஆ ஆ. ஆமா. ஆ. என்ன?
எப்படியா?
துர்ச்சாதன புலி.
துச்சாதன புலி.
கொய்யா அது சூப்பரா இருக்குது.
டேய், துச்சாதன புலி இன்றைய தினத்திலே ஒரு குகைக்குள்ள இருக்க சிங்கமானது ஒருத்தர் அழைத்தாத்தான் வெளிவரும்.
ஓ. ஆ, ஆ, ஆ. அவன் ஆ, ஆமா.
அப்படி இருக்கும்போது இன்றைய தினத்திலே அதி சீக்கிரமாக யார் அழைத்தது?
ஆ, ஆமா. ஆ, உங்க அண்ணா அண்ணா.
டேய், டேய், டேய்.
ஆ, ஆ, அண்ணா.
பட்ட பட்ட எங்க அண்ணனை எப்படி போனோம்?
எப்படி?
அந்த நேர்குள்ள சமையலை வீரோட காண, நேர்குள்ள சமையலை தீருடன் காண. அசங்க. டேய், எனதானே எப்படி அமர்த்த ஆசாமி அஜய் நேர்குள்ள சமையலை தீர்வுடன் காண, நேர்குள்ள சமையலை தீர்வுடன் காண. டேய் கமாண்டர்,
மகாராஜா.
எப்படியே நேர்குல தமையனை சீருடன் காண தம்பி துச்சாதன புலி வந்திருப்பா சொல்லு, போடு ஓடு.
எப்படி? சமயனை ஆமா. மகாராஜா,
சபகா.
உங்க தம்பி துச்சாதன புலி அமைதியா.
ஏய், எனது தம்பி துச்சாதன புலி துசுவாசன் தம்பி வந்திருக்கானா?
ஆமா.
அழைத்து வா அருகாமையில்.
மகாராஜா, மறுபடி உத்தரவு.
டேய், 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 டேய். வரும்படியா
வரும்படி வரும்படி வரும்படி.
அண்ணனுடைய முகம் எப்படி இருக்கிறது?
அப்படியே செந்தாமரம் முடிச்சுக்குதியா?
அப்படி தாண்டா இருக்கணும். ஏன்னா இந்த தம்பி துச்சாதன புலினாவே அண்ணனுக்கு ஒரு தனி பாசம்.
ஆமா. ஆமா. பாசம்.
எப்படியா?
எப்படி?
தனி பாசம். அண்ணனுடைய முகம் எப்படி இருக்கிறது?
செந்தாமரை போல இருக்கிறது.
ஓ, அண்ணனை பார்க்கலாமா?
போ போ போ, கிளம்பு கிளம்பு.
அண்ணா துச்சாதனன் வந்தேன். அண்ணா, அண்ணா, நீங்க எப்படிப்பட்ட ஆசாமி? அவனு 56 ஓர்குலை இன்று அரசாட்சி செய்து வரப்பட்ட எனது அண்ணன் உனது நாடு அங்கம் அருணம் ஐ வந்து ஒரு ரீசம் ஒரு 56 நாட்டிற்கு தலை சிறந்த அஸ்தினாபுரம் ஆட்சி செய்து பெறப்பட்ட எனது அண்ணன் துர்நாள் துரியோதனன் நீங்கள் அழைக்க உனது தம்பி துசுபாசன் துச்சாதனன் நான் வந்து விட்டேன். அண்ணா அண்ணா,
தம்பி துச்சாதனா,
உனக்கு தோலுக்கு சரி விட்டுற துச்சாதன பிள்ளை அண்ணே கிருஷ்ண
பதமதை போற்றி செய்து வந்துள்ள துச்சாதனே, உலகில் எந்தானாலும் உலகில் எந்தானாலும் உலகில் எந்தானாலும் புகழோடு வாழ்ந்திருப்பார்.
அண்ணா
உலகில் எந்த நாளும்
டேய்,
மகாராஜா
இப்ப எடுக்கட்டுமா கொட்டிய?
அவனை கேளு. அவன் மொட்டையடு தனி பாசம்.
டேய் தம்பி துசுபாசா சேமத்தோடு இருக்குன்னு வாழ்த்துக்கிறாரு.
ஆமா.
இந்த அண்ணா இன்றைய தினத்திலே குகைக்குள் இருக்கும் சிங்கமானது வெளியே வந்தால் எப்படி கஜனையோடு வந்திருக்குமோ அதுவோ வந்திருக்கிறேன். என்னவென்று கூறு
தம்பி துச்சாதனா,
அண்ணா.
அட கொம்பிலே கொம்பு பட்டு குதிரைக்கு கொம்பு முளைத்ததென்றால் நம்பு பாண்டவரை போல் அவர் நம்மையோ எண்ணிக்கொண்டார்.
சொல்லு சொல்லு.
தம்பி துச்சாதனா, இந்த உலகத்திலே எங்கேயாவது குதிரைக்கு கொம்பு முளைத்தது என்று சொன்னால் யாராவது நம்புவார்களா?
அண்ணா, எவனாவது நம்புவானா அன்னைக்கு தினம்?
ஆனால் அந்த பாண்டவர்கள் நம்புவார்கள். எப்படி என்றால்,
இந்த கம்நாட்டி பசங்க தாண்டா எது சொன்னாலும் நம்புவாங்க.
அஸ்தினாபுரத்திலே அழகு வாய்ந்த மண்டபத்தை கட்டினேன்.
ஆமாம். ஓஹோ,
அதை காணும் பொருட்டாக வரவழைத்து வந்தமா ஏதோ சாப்பிட்டோமா போக வேண்டித்தானே,
வரவழைச்சு துரா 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 சாப்பாட்டு ராமனுக்கு போக வேண்டித்தானே.
சாப்பிட்டு போக வேண்டித்தானே.
ஆமா.
வந்தவன் சிறிது நேரம் சமையலாவதுக்கு இருக்குது அண்ணா அப்புறம் என்னன்னு சொன்னேன். தம்பி தம்பி துரியோதனா, சும்மா உட்காந்தா எப்படி?
ஆமா. ஓஹோ,
சும்மா நம்ம எதனா ஒரு ஆடலாம்.
துரா, துரா. இந்த
காலட்சேபம் காலட்சேபம் எதனா போப்பதற்கு
இந்த பாண்டவ தவறியா பசங்களுக்கு இது தேவைதானா?
ஏதாவது சும்மா தமாஷா ஆடலாம்.
டேய் டேய் மிருதங்காரா, எங்க அண்ணன் கம்முன்னு மண்டப்பாக வர சொல்லிக்கிறான்.
ஆ சொல்லு. ஒண்ணுங்க ஒண்ணுமே தெரியாது பாவம்.
ஆ டேய் டேய், அண்ணனை பத்தி பேசாதடா.
அண்ணனுக்கு அறிவே இல்ல, திட்டு கம்மியாடியா.
டேய் டேய்
ஏய்,
லக்காடி பையன்.
டேய்.
ஆத்தோர பாட ஏத்துற பையன்.
நான் கம்முன்னு தான் இருந்தேன்.
ஆ ஆ.
அவன் கூப்பிடுறான்.
துரா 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 துரா.
எப்படி நம்ம துறை துறைக்கள் ஒன்றை கொண்டிருக்கின்றோம்.
வா வா வா.